Bakeryல கொடுக்குற Egg Puffs விட இது சூப்பரா இருக்கும்னு ஏன் சொல்றேன்றத வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதுக்கு நான் கடாயில எண்ணெயை ஊத்தி நீல வாக்குல வெட்டின வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிறேன். இப்ப வேக வச்சுக்கிற முட்டையை ரெண்டா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்ப அரிசி பேப்பரை தண்ணியில ரெண்டு செகண்ட் டிப் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போதான் நல்லா சாஃப்டா இருக்கும். இப்ப இதுல நம்ம வதக்கி வச்சுக்கிற வெங்காயத்தை மேல ஒரு கரண்டி வச்சு அரை முட்டையை வச்சு நாலு பக்கமும் நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மறுபடியும் இதே ப்ராசஸ் தான். அரிசி பேப்பரை தண்ணியில டிப் பண்ணி நல்லா சாஃப்ட் ஆனதும் அதுல ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கிறத மேல வச்சு மறுபடியும் நாலு பக்கமும் டைட்டா ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போதான் கோட்டிங் கொஞ்சம் திக்கா கிடைக்கும். நீங்க இப்ப இதை ஆயிலையும் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம், இல்லைன்னா ஏர் ஃப்ரையர் ஓவன்ல வச்சியும் நீங்க எடுக்கலாம். இப்ப நான் இதை ஏர் ஃப்ரையர்ல வச்சு ஆயில் இல்லைன்னா பட்டரை தடவி வச்சு ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். அவள் தான் நம்மளோட டேஸ்டியான Egg Puffs ready ஆயிடுச்சு. இப்ப Bakeryல எல்லாம் மைதா மாவு யூஸ் பண்ணுவாங்க, பட் நம்ம இதுல ரைஸ் பேப்பர் தான் யூஸ் பண்றோம். ஸோ எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. குழந்தைங்களுக்கும் கில்ட்டி இல்லாம கொடுக்கலாம். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு Rishika Herald subscribe and follow பண்ணிடுங்க.